நான் எல்லா மடையிலையும் பயம் இல்லாம பேசிடுவேன் கேட்குற முப்பது நிமிஷத்தையும் எப்படி போச்சு இந்த நேரம் இல்லாம கூட நான் பேசலாம் ஆனா எங்க எங்க ஸ்கூல் பார்த்தாரு முன்னாடி இந்த டீச்சர் முன்னாடி நான் எப்படி பேசுறேன்னு தெரியல உங்களை எப்படி ஆதி என் தம்பி எப்படி சினிமாவுக்குள்ள கொண்டு வந்து இவ்வளவு பெரிய உயரத்துல அவர் இருக்காருன்னா அதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு காரணம் என் டேரக்டர் சொந்த சார் அதே மாதிரி தான் என்னைய நைன்டி செவன்ல என்னை அசிட்டன்ட் டேரக்டரா யாருமே என்னை யாருமே யாருன்னு என்னை சேர்த்துக்கலை ஊழி வருத்தம் ஒருத்தனை அசிட்டராகவே அலைய முடியுமா சொன்னேன் ஆனா ஃபர்ஸ்ட் இப்போ அருணாச்சலத்தில் இந்த சாகராய் சேர்த்துக்கிட்டாரு அதுக்கப்புறம் அவர் என்னைக்குமே என்னை விட்டு போய் சொல்ல படம் பண்ணு படம் பண்றா படம் பண்றான்னு சொல்லுவாரு ஆனா அடுத்த படத்துல எல்லாம் நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லவே இல்லை நானே அவர்கிட்ட சொல்லாம ஓடிக்கிறேன் இந்த படத்துல பத்தி பேசணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாள் நான் ஆதி தம்பி எப்ப பார்த்தேன்னா என்ன டைரக்டரோட கூட ஹோட்டல்ல ஓட்டில்ல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம் இப்ப கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஒரு மணி ஆயிடுச்சு என்கிட்ட கார் அண்ணே நான் உங்களை இறக்கி விடுறேன் அப்படின்னு என்னை கொண்டு வந்து ஒன்னே காலத்து நைட்டு வீட்டுல ஏற்க இறக்கி விட்டு போனாரு நான் மறுநாள் கேட்டேன் இனி எப்படி எங்க கூட நான் பழக்கமே இல்லை இனி உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும்னு ஒரு ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லும்போது போது அண்ணே என்னோட முதல் படத்துல இருந்து நீங்க இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு நான் இதுக்கு எல்லா லேட்டு சொன்னேன் அவங்க டேட் இல்லேம்பாங்க அந்த கேரக்டர் ஒரு சின்ன கேரக்டரா இருக்குமாங்க யாருமே வந்து உங்களை உள்ள இழுக்கிறதுக்கு அது சப்போர்ட்டிவா இல்லைன்னு அவர்டே தெரியன்னு சொல்றாரு அவர் அந்த காசு வைக்கிறாரு இது இதுன்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்கண்ணே இன்னைக்கு நான் முடிவு கொண்ட இடத்துல இருக்கேன்னு நீங்க வரணும் என்ன இருக்குதான் எனக்கு சொல்றது ஃபர்ஸ்ட் கேரவன்ல வந்து உங்களுக்கு அதில் சாப்பாடுச்சா ரூம் எப்படி இருக்கு எது எது எதுன்னு கேட்டுட்டே இருப்பாரு அப்புறம் நட்டி சார் நிற்கிறாரு எல்லாத்தையும் பார்த்து நின்றுட்டே இருக்கையில

அதுக்கப்புறம் ஈஸியா பத்து நிமிஷத்துல கதை பண்ணி படம் விட்டு போட்டு எப்படி வேர்ல்டு என்னன்னு தெரியல நீ இங்கே சந்திச்சு தெரியல கடைசி உலக போர் எதை நோக்கி என்ன ஏதுக்கு சரியான தீரை சொல்லிடுவோமா இந்த பெரிய ரைட்டர் பிம்புலா இருக்கா பெரிய இங்கிலிஷ் படத்தான் எதுவுமே போட்டோம் கட்டினா அங்க ஃபாரின் போனோமா அங்க இங்க சுத்தாம நீங்க பாட்டுக்கு சம்பாரிச்ச காசெல்லாம் தூக்கி போட்டு சீமா எடுத்து தீமா வச்சு ஒரு ஆள் ஒரு ஆளை வச்சு கஞ்சிய கழிச்சுட்டா நீங்க ஒரே பயங்கரமான கூட்டமாக வச்சுக்கிட்டேன் அவ்வளவு அரைமணி போறதுன்னு அந்த ஒரு எண்ணம் உங்களை வாழ வைக்கும் கண்டிப்பா அந்த சினிமா உங்களை விடவே விட ஐ லவ் ஐ லவ் ஷூட்டிங் போனேன் கான்செப்ட்ல நடிங்க ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசினாரு ஆனா அண்ணனுக்கு நாமத்தை போடுங்க நான் சொன்னேன் இப்பத்தையும் அரை மணி நேரம் சுந்தசி சார் கூட நானு நாமம் போட்டு போலீஸா நடிச்சேன்னு அப்படியான சென்டிமெண்ட் சூப்பரா இருக்கும் போடுங்க நாம தந்தாரு அப்புறமேலே அந்த படத்தை கடவுள் நம்பிக்கை ஒரு போலீஸா நடிக்கிறேன்னு இதுலயும் அதே தானே அப்படியே வைங்கல நீ அது சொன்னாருன்னா கரெக்டா இருக்குமே சாமன் நல்லா இருக்குமே அப்படின்னாரு அவங்களுக்கு அது வேணும் நீ வாங்கினேன் அப்படின்னு கூப்பிட்டு ஒரு டைலாக்க சொல்லிட்டு ஓகேவா ஓகேவா இல்லை அது கேட்டு நிறைய படம் நடந்துகிட்டு இருக்கேன் உடுமலைப்பேட்டையில நானு குமர வேலை குமரானு கல்யாணம் சாரு நட்டி சார் எல்லா ரூம்ல உட்காந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம் பதினஞ்சு நாள் வச்ச வெயில் தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு தெரியுமா அவங்களுக்கு தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு உடம்பு சரியில்ல காலையில ஷூட்டிங்றாரு நான் எல்லாம் போய் கையாள தம்பி நீ வீட்டுக்கு ஷூட்டிங் பிரேக் பண்ண பாரு என்ன அவங்க டேட்லானே காம்பினேஷன் நீ கூப்பிட நான் வரேன் யாராவது வரமாட்டாங்க சொல்லு நான் போன் பண்றேன் இந்த படத்தை கூட வேற படம் இந்த படத்துல நம்ம திரிக்க போறோம் நான் சொல்றேன் தம்பி பாரு நீ இருந்தா தானே எல்லாமே நடக்கும் நீ தானே கேப்டிங்க சரிங்கன்னு அதுக்கப்புறம் மறுநாள் சரி கிளம்பி போகலாம்ட்டு ஊர்ல இருந்து வந்தாரு அதுக்கப்புறம் டேரக்டர் நான் பார்க்கும்போது டேரக்டருக்கே நான் தான் சொன்னேன் தம்பி உடம்பு சொல்ல சார் இல்லை அது சொல்லவே இல்லையா அப்படின்னு சொன்னார் ஸோ இவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பா சினிமா சினிமாவில இருக்க நம்ம அவரை கைவிடக்கூடாது அவருக்கு மேக்சிமம் நம்ம என்னென்ன ஒத்துழைப்பு பண்ணணுமோ அந்த தம்பிக்கு பண்ணாதான் அந்த தம்பி மற்றவங்களுக்கு பண்ண முடியும் இந்த தம்பி உங்களோட எஃபோர்ட்டு உங்களோட திறமை எல்லாமே இந்த படத்துல போட்டுருக்கீங்க இது ஒரு இதுதான் ஃபர்ஸ்ட் இது ஒண்ணுதில்ல நம்ம டைரக்டர் வந்துட்டாரு தொடங்கி வச்சிருக்காரு அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுங்க நல்ல படமா பண்ணுங்க நிறைய செலக்டிவா பண்ணுங்க உங்களை நிறைய பேர் இருக்கும் ஓகே கடைசி உணவு வெற்றியை நோக்கி இருக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க கூடுதல் நண்பர்கள் அனைவரும் ஒரு இளைய இளையவருக்கு செய்கிற சப்போர்ட்டு தான் நம்ம சினிமாவுக்கு தமிழ் சினிமாவுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி